நம்ம சேனலில் ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம் பைனரி ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி. அதாவது நம்ம சூரிய குடும்பத்தில் ஒரு சூரியன் இருக்கிற மாதிரி வேற ஒரு சூரிய குடும்பத்தில் இரண்டு நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய கிரகங்களை பற்றி ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம், அதாவது மூன்று சூரியன்கள் இருக்கக்கூடிய நட்சத்திர குடும்பத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றியும் அதை சுற்றி வரக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிஞ்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இந்த யூனிவர்ஸில் நம்ம சூரிய குடும்பம் எப்படி ஒரு நட்சத்திரத்தோட கிரகங்களை சுற்றி வரக்கூடிய ஒரு அமைப்போடு இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டார் சிஸ்டங்களும் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறதில்ல. பெரும்பாலான சயின்டிஸ்ட்டுகள் நம்ம இதுவரைக்கும் ஸ்பேஸில் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச ஸ்டார் சிஸ்டங்களை தாண்டி மற்ற ஸ்டார் சிஸ்டங்கள் கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஸ்டார் சிஸ்டங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஸ்டார் சிஸ்டங்களாக தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. பைனரி ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்களோட கொண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் சுற்றி வரக்கூடிய அந்த நட்சத்திர குடும்பங்கள் இருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. இது விண்வெளி ஆராய்ச்சியில் இந்த மாதிரியான ஸ்டார் சிஸ்டங்களை ஆராய்ச்சி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் அறிவியல் ரீதியாக பல கேள்விகளை நம்ம மனசில் எழுப்ப வைக்கிறதுக்கும் பிரபஞ்சத்தை ஓரளவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்களா இந்த மாதிரியான ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம், அதுக்கப்புறம் மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டமான மூன்று நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய சூரிய குடும்பங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டத்தோடைய பேர் அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளால் பேர் வைக்கப்பட்ட KOI-5Ab அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திர குடும்பத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது நம்ம பூமியிலிருந்து சுமார் 1800 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய சிக்னஸ் விண்மீன் குழுவில் தான் இந்த நட்சத்திரம் இருக்க செய்யுது. இந்த நட்சத்திரத்தில் மொத்தமாக மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. 2009 கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி சிக்னஸ் விண்மீன் தொகுதியில் ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணும்போது அங்கே ஒரு நட்சத்திரத்தோடைய செயல்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறத நோட் பண்ணுறாங்க. ஒருவேளை அந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாச்சும் எக்ஸோ பிளானட் சுற்றி வருதா அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக நினச்சாங்க. ஆனால் அதோடைய லூமினாசிட்டியில் பல விஷயங்கள் வந்து குழப்பங்களை ஏற்படுத்துச்சு. இப்போ இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகளை கண்டுபிடிக்க பயன்படுத்தக்கூடிய டிரான்சிட் மெத்தடை பயன்படுத்தியும் கூட அங்கே கிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுல குழப்பத்தை உண்டாக்குச்சு. இதனாலேயே 2009 காலகட்டத்தில் அங்கே ஒரு பிளானட் எக்ஸோ பிளானட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தாமலே சயின்டிஸ்ட்டுங்க வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் 2020-21 காலகட்டத்தில் கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தியும் plus transiting exoplanet survey satellite அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தியும் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் ஒரு எக்ஸோ பிளானட் இருக்குது அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்பட்டுச்சு 2021 காலகட்டத்தில். என்னதான் அங்கே எக்ஸோ பிளானட் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்தியிருந்தாலும் அந்த எக்ஸோ பிளானட் இருக்கிறத கண்டுபிடிச்சதை விட அந்த ஸ்டார் சிஸ்டம், அந்த நட்சத்திரங்களை ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை சயின்டிஸ்டுகளுக்கு கொடுத்துச்சு. அதுக்கு காரணம் ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம், 3 வெவ்வேறு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுனால தான். அதில் முதல் நட்சத்திரமான KOI-5A அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரம் ஒரு G type main sequence star. எப்படி நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது ஒரு G type main sequence ஸ்டாரோ அதே மாதிரியான ஒரு நட்சத்திரம் தான் அது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது முதல்ல பார்த்த நட்சத்திரம் மாதிரி ஒரு G type நட்சத்திரமோ நம்ம சூரியன் மாதிரியான நட்சத்திரமோ கிடையாது. இது வந்து ஒரு K type நட்சத்திரம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்றாங்க. மூன்றாவது கடைசி நட்சத்திரமான KOI-5C அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு M type நட்சத்திரம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்றாங்க. ஒரே சூரிய குடும்பத்தில் 3 விதமான நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு வகையை சேர்ந்த ஒரு ஸ்டார் சிஸ்டம். கேட்கறதுக்கே வித்தியாசமா இருக்குல்ல. அப்போ சயின்டிஸ்ட்டுங்களுக்கு இந்த நட்சத்திர குடும்பத்தை கண்டுபிடிச்ச சமயத்தில் அவங்களோட மனசுல என்ன மாதிரியான விஷயங்கள் தோணியிருக்கும் அப்படின்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இதை தொடர்ந்து இந்த 3 நட்சத்திரங்களுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் லூமினாசிட்டி அப்படிங்கிறதும் நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணால் அதில் முதல் நட்சத்திரமான KOI-5A அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரம் ஒரு G type main sequence star அப்படிங்கிறதுனால நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 5600 கெல்வின்லேருந்து 6000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்பட்டிருக்கு. மற்ற 2 நட்சத்திரங்களுடைய அந்த லூமினாசிட்டியும் வெப்பமும் சரி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வெளிச்சம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் மங்கலான அளவில் தான் இருக்கும் சிறிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதுனால அந்த K type M type நட்சத்திரங்கள். இதில் எக்ஸோபிளானட் சுற்றி வரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா முதல் நட்சத்திரமான அந்த KOI-5A அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை சுற்றி தான் KOI-5Ab அப்படிங்கிற ஒரு கிரகம் சுற்றி வருது. அந்த கிரகம் கூட நம்ம ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர் மாதிரியான ஒரு வாயு கிரகம் தான். ஆனால் ஜூபிட்டர் மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியான கிரகம் கிடையாது, ரொம்ப சூடான ஒரு கிரகம். அதனாலேயே ஹாட் ஜூபிட்டர் கேட்டகரியில் வச்சிருக்காங்க சயின்டிஸ்ட்டுங்க. இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய இந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறது அதோட ஆர்பிட்டில் கொஞ்சம் சாய் கோணத்தில் டில்ட் ஆகி சுற்றிட்டு இருக்கு. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த KOI-5A அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரமான KOI-5B அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரத்தோடைய ஈர்ப்பு விசையின் காரணமாக இந்த எக்ஸோ பிளானட் அந்த முதல் நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது கொஞ்சம் டில்ட் ஆகி அதோட சாய் கோணத்தில் ஆக்சஸில் மாறி சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. ஸோ ஒரு கிரகத்தை ஒரு நட்சத்திரத்தோடைய ஈர்ப்பு விசை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துது, அதனால் அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த கிரகத்துக்கும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அமையுது இந்த மாதிரி ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டங்களை ஆராய்ச்சி பண்ணும் போது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க விளக்குறாங்க. இந்த பிளானட் ஹாட் ஜூபிட்டர் கேட்டகரியில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது சூடாக இருக்கக்கூடிய கிரகம். இது நம்ம சூரியன் மாதிரியான ஒரு ஜி டைப் நட்சத்திரம் சுற்றி வரும்போது சூடாக இருக்க கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முக்கிய காரணம் அந்த நட்சத்திரத்துக்கும் அதற்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது. அதை நேரடியாக நம்ம இருந்து நம்ம அளவிடலை. ஆனால் அதற்கு பதிலாக அந்த ஸ்டார் சிஸ்டத்தோடைய மெயின் ஸ்டாரை அந்த கிரகம் அப்படிங்கிறது எவ்வளோ நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருது அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அது எவ்வளோ தொலைவில் அதோட நட்சத்திரத்திலிருந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கணக்கு எடுக்க முடியும். அந்த வகையில் சயின்டிஸ்ட்டுங்க இந்த நட்சத்திரத்தை அந்த கிரகம் வந்து கிட்டத்தட்ட பூமியோட நாட்கள் படி 5 நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப வேகமாக அதோட நட்சத்திரத்தை சுற்றி வருது. ஸோ இந்த அளவுக்கு வேகமாக சுற்றி வரும்போது கண்டிப்பாக அது வந்து பக்கத்தில் தான் இருக்கணும், அதோட நட்சத்திரத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுறாங்க. தோராயமாக அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் நம்மளோட பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனை சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் ஏயூவில் பார்த்தோம் அப்படின்னா 0.05 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் அதோடைய நட்சத்திரத்துலேருந்து அந்த டிஸ்டன்ஸில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த ரீசன்னால அதோடைய நட்சத்திரத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சூடாக தான் இருக்கும். ஸோ சூடாக இருக்கிற பட்சத்தில் இப்போதைக்கு தோராயமாக அதோடைய அந்த மேல்பரப்பு, அதாவது அது கேஸ் பிளானட்டாக இருந்தாலும் மேல்பரப்பு அப்படிங்கிறது கிடையாது, அதோட அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1000 டிகிரி செல்சியஸ்லேருந்து 1500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஹாட் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். ஸோ கேஸ் பிளானட் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய ஜூபிட்டர் சேட்டனுக்கு இருக்கிற மாதிரியான அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான வாயுக்கள் இந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியரில் இருக்கலாம். ப்ளஸ் பிளானட்டோடைய அந்த சைஸ் அப்படிங்கிறதும் அதோடைய மாஸ் அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டரோட கம்பேர் பண்ணால் ஆல்மோஸ்ட் ஜூபிட்டரோடைய சைஸுக்கு இது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் அதோடைய மாஸ் அப்படிங்கிறது லோ டென்சிட்டி கொண்ட ஒரு பிளானட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது ஜூபிட்டரோட கம்பேர் பண்ணும்போது சைஸில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருந்தாலும் ஜூபிட்டர் மாஸுக்கு குறைவான மாஸ் கொண்ட ஒரு லோ டென்சிட்டி கொண்ட ஒரு பிளானட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்காங்க. சில சயின்டிஸ்ட்டுங்க இதனாலேயே இது ஹாட் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அந்த வெப்பத்தை வச்சு என்னதான் நம்ம சொன்னாலும் இது வந்து லோ டென்சிட்டி கொண்ட ஒரு பிளானட்டாக இருக்கிறதுனால இதை சப் நெப்டியூன் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்ட்டுங்க வந்து கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம சேட்டன் அப்படிங்கிறது பிரம்மாண்டமான கிரகமாக இருந்தாலும் சைஸில் இருந்தாலும் அதோட டென்சிட்டி அப்படிங்கிறது அதோட சைஸை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். ஸோ அதே மாதிரி தான் இந்த எக்ஸோ பிளானட்டும் இருக்கிறதுனால இது சப் நெப்டியூன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய இந்த எக்ஸோ பிளானட்டை உறுதிப்படுத்துறதுலேயே மிகப்பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சு ஆரம்ப கட்டத்தில். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இங்கே ஒரு எக்ஸோ பிளானட் இருக்குது அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது இது ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால பொதுவாக ஒரு நட்சத்திரத்தோட லூமினாசிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் அதில் ஏதாச்சும் தடங்கள் ஏற்படுது அப்படின்னா அங்கே ஒரு கிரகம் இருக்குது, பருப்பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்த முடியும். ஆனால் இங்கே ஆல்ரெடி 3 நட்சத்திரங்கள் சுற்றி வருது. அதில் 2 நட்சத்திரங்கள் பைனரி ஸ்டார் சிஸ்டம் மாதிரி ஒன்னோட ஒன்று மாற்றி மாற்றி சுற்றிட்டு இருக்கு, இன்னொன்று மெயின் நட்சத்திரமாக இருக்குது. இதனால் அந்த நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணும்போது 3 நட்சத்திரங்கள் இப்படி சுற்றிட்டு இருக்கிறதுனால அதோட லூமினாசிட்டியில் தடங்கள் ஏற்பட்டாலும் அது இன்னொரு நட்சத்திரம் சுற்றி வர்றதுனால ஏற்படுற தடமா, இல்லாட்டி அங்கே பருப்பொருள் இருக்கிறதுனால அது குறுக்க கிராஸ் ஆகிறதுனால அந்த தடங்கள் ஏற்படுதா அப்படிங்கிறதுல சிக்கல் வந்துச்சு. ஸோ அங்கே பிளானட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி மட்டும் உறுதி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிரான்சிட்டிங் எக்ஸோ பிளானட் சர்வே சேட்டலைட் அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப்பையும் பயன்படுத்தி பல டேட்டாஸ்களை வந்து கூடுதலாக எடுத்தாங்க. அது மூலமாக தான் அங்கே பிளானட் இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்த முடிஞ்சிச்சு. பிளானட்டை உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் அந்த பிளானட்டோடைய மாசாக இருக்கட்டும், அதோட ஆர்பிட் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹவாயில் இருக்கக்கூடிய கிக் அப்சர்வேட்டரியில் இருக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தி ரேடியல் வெலாசிட்டி மூலமாக டேட்டாஸை சேகரித்து அந்த பிளானட்டோடைய ஆர்பிட் அண்ட் மாஸ் இது ரெண்டையுமே வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து கணிச்சாங்க. ஃபைனலாக ஓவராலாக ஒரு போராட்டங்களுக்கு அப்புறமா ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டத்தில் ஒரு எக்ஸோ பிளானட் இருக்குது, அது ஹாட் ஜூபிட்டர் மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்க ஒரு பிளானட் அப்படிங்கிறதெல்லாம் உறுதி செய்யப்பட்டுச்சு. ஸோ நம்ம பிரபஞ்சத்தில் நம்மளோட சூரிய குடும்பம் மாதிரியே எல்லா சூரிய குடும்பங்களும் இருக்காது. அந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், விதவிதமாக இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நம்ம பூமி சுற்றி வர்ற மாதிரி நம்ம சூரியனை சுற்றி வராது அப்படிங்கிறதுக்கான சான்றா இந்த KOI-5A அப்படிங்கிற இந்த ஸ்டார் சிஸ்டமும் அதை சுற்றி வரக்கூடிய KOI-5Ab அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க அந்த எக்ஸோ பிளானட்டும் ஒரு சான்றா அமையுது. ஓவரால் இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நம்ம ஒரு சின்ன கற்பனையாக அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் 1 அல்லது 2 சூரியன்கள் நம்மளோட சூரியனுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா 2 3 இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் அறிவியல் ரீதியாக நம்ம சோலார் சிஸ்டத்திலே ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கற்பனையோடு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மாதிரியான ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு ஆர்வமாக இருக்கீங்கன்னா இப்போவே கமெண்டில் போயிட்டு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த வீடியோ நம்ம சீக்கிரமாக மேக் பண்ணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போவுமே குயிக்காக போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி அறிவியல் பூர்வமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு நம்ம ஒரு புதிய சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிறத அந்த சேனலோட பேர். ஸோ விண்வெளி அறிவியல் தாண்டி சில விஷயங்களை நம்ம வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், வரலாற்று நிகழ்வுகள், சில சுவாரஸ்யமான ஆச்சரியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சேனலை தான் அந்த சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2-3 வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருக்கோம். சேனலை விசிட் பண்ணி ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள் வீடியோஸை. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீக்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரியான ஆதரவை அந்த சேனலுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஐடியா எடுத்து வச்சிருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.